இந்த மாதிரி மீன் குழம்ப ஒரு வாட்டி வீட்டில் செஞ்சு கொடுங்க. அடிக்கடி இதே மாதிரி தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நான் வச்ச மீன் குழம்பு. எல்லாமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி தான் எப்போவுமே நான் மீன் குழம்பு வைப்பேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து புளியை தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். புளியில் கொஞ்சம் தூசி இருக்கும். எப்போவுமே நீங்கள் எந்த குழம்பு வச்சாலுமே புளியை ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுங்கள். இப்போது 15 நிமிஷம் நம்ம புளியை ஊற வைக்கணும். அதுக்கு சுடு தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சுடு தண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து புளியை கரைக்க முடியும். ஆனால் சுடு தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சட்டியில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன்றது 50 கிராம் இருக்கும். 50 கிராம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போது 15 சின்ன வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீன் குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதே நல்லெண்ணெயும் இந்த சின்ன வெங்காயம் தான். அதை மட்டும் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரெண்டுமே யூஸ் பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து தட்டி வச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து அப்படியே கூட சேர்த்துக்கலாம். தட்டி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுங்க. நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது 3 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் வெங்காயம், அதாவது 3 வெங்காயம் இருக்கும். ஒரு கப் தக்காளி, 3 தக்காளி 3 வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், வேறு எந்த பொடியும் சேர்க்க வேணாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் பொடியே போதும். அதுவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இப்போ காட்டுற மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்க வேண்டாம். வெங்காயம் தக்காளியில் இருக்க தண்ணியே போதும். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சதை நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருக்கிற வெங்காயம் தக்காளி கூட ஆட் பண்ணி 2 நிமிஷம் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். நல்லா கிளறி எடுத்ததுக்கப்புறம் தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சி. தண்ணியெலாம் சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போது அந்த நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சு அதை சேர்த்துக்கலாம்.
1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கடைசியாக அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இதுவும் குழம்பு மிளகாய் தூள் தான். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துட்டு நல்லா சுண்ட விடுங்க. தட்டு போட்டு மூடி வச்சு 25 நிமிஷம் இந்த குழம்பு வந்து நல்லா கொதி கொதி கொதின்னு கொதிக்கணும். மீன் குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதே அந்த பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லா கொதிக்கணும். ஆயிலெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. கடைசியாக இப்போது நான் ஒரு மூடி தேங்காயில் பாதி தேங்காவை எடுத்து தேங்காய் பால் ஃபஸ்ட்டு தேங்காய் பால் மட்டும் எடுத்து ஒரு கப்பு ஊற்றிருக்கேன். நான் மத்தி மீன் தான் எடுத்திருக்கேன். மத்தி மீன் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட எந்த மீன் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு மத்தி மீன், சங்கரா மீன், ஷீலா மீன் இந்த மாதிரி இந்த மீன்லாம் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் மத்தி மீன் தான் எடுத்திருக்கேன். கடைசியாக இதுக்கு ஒரு பவுட்ரு ரெடி பண்ண போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை மிக்சியில் போட்டு அரைக்கலாம். பட் வந்து கையால் இடித்து சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் பால் ஊற்றி 5 நிமிஷம் ஆகுது. நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து 2 நிமிஷம் கலரி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக கொதிச்சு வந்திருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மீன் குழம்பு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கும் போதே சாப்பிடணும்னு தோணுது. எங்கள் வீட்டில் எப்போவுமே இந்த மாதிரி தான் மீன் குழம்பு வைப்போம். பசங்கள்லேருந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வீட்டில் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.